ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயத்தெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசியை சேர்ந்தவங்க அனைவருக்குமே ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி பௌர்ணமி நடக்கிறதுக்கு. இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் சில பல விஷயங்கள் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் முக்கியமாக பண்ணணும், பண்ணக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் கிரகங்களின் அடிப்படையில் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதிலிருந்து தப்பிக்க என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே இந்த ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்க கொடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி வேண்டுதலாக நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அந்த அம்மன் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழ இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்க்கலாம். உழைப்பே உயர்வுக்கு வழி என்று சொல்லக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த பங்குனி மாதம் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் சஞ்சரிச்சாரு. அதே நேரத்தில் லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குருவும் உங்கள் ராசியில இருந்து பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்காரு. இதன் விளைவாக உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, தடிப்பட்ட முயற்சியில் வெற்றி கிடைக்கும். அதாவது இதுக்கு முன்னாடி புதுசாக ஏதாவது முயற்சி எடுத்திருப்பீங்க, அந்த முயற்சியில் வெற்றி அப்படிங்கிறது பார்க்காத ஒரு விஷயமா இருந்திருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க முயற்சியில், அது தோல்வி நிறையவே சந்திச்சு பார்த்துருப்பீங்க. அந்த விஷயத்தில் வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். தனவரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய வகையில் கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்க போகுது. நீங்கள் என்னென்ன விஷயம்லாம் நினைக்கிறீங்களோ அந்த விஷயம்லாம் கரெக்டாக அந்த நேரத்தில் கண்டிப்பாக செய்ய முடியும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா இருக்கும். என்ன இருந்தாலுமே ஜென்மகுருவின் ஆதிக்கம் இருக்கு வர கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் செயல்படுவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்னதான் உங்களுக்கு நல்ல நேரமாகவே இந்த காலகட்டம் அமைஞ்சாலுமே சின்ன சின்ன விஷயத்தில் மட்டும் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ம குரு இருக்கிறனால உங்களுக்கு பொறுமை அவசியம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் மாத தொடக்கத்தில் மீன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கிறார். இதனால் உங்களுடைய ராசிக்கு வந்து 2 மற்றும் 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த புதன் பகவான். மேலும் தன பஞ்சாதிபதி வலிமை இழப்பது அவ்வளவு நல்லது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரி விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார பற்றாக்குறை ஏற்படும். என்றாலும் கூட எதையும் சமாளிக்கும் ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கலாம். பிள்ளைகள் உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் எதிர்பாராத மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் பங்குனி மாதம் 4ஆம் தேதி கும்பராசிக்கு வக்ர இயக்கத்தில் புதன் சென்றிருக்காரு. மேலும் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திற்கு புதன் வருவது உங்களுக்கு யோகமான காலமாக கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தனாதிபதியான புதன் தொழில் ஸ்தானத்திற்கு வருவதால் தொழில் வளர்ச்சி திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கும். குறுக்கீடு சக்திகள் நீங்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய சிந்தனைகள் அதிகரிக்கும். தொழிலுக்கு மேலும் முதலீடு செய்ய நிதி நிறுவனங்கள் உங்களுக்கு தானாகவே உதவியும் ஆதரவும் தக்க சமயத்தில் கண்டிப்பாக கொடுப்பாங்க. இதனால் நீங்கள் ரொம்ப சந்தோஷகரமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தொழிலில் இணைந்து செயல்பட்ட பழைய கூட்டாளிகளை விட்டு விலகிவிட்டு புதிய கூட்டாளிகளை சேர்த்துக்கொள்வது உங்களுக்கு ரொம்ப நல்லது. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்க போகுது. மேலும் மீன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். மேலும் குருவோடு பரிவர்த்தனை யோகமும் பெற்றிருக்காரு. இதனால் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிரன் 6வது அதிபதியாக வக்ரம் பெறுவது உங்களுக்கு நல்ல விதமான நற்பலனை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, எதிரிகளின் பலம் அப்படிங்கிறது குறையும். இடையூறு சக்திகள் தானாகவே விலகப் போகுது. கல்யாணம், கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா போன்றவற்றில் கவனம் அதிகமாக செலுத்துவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை கிடைக்கும். அரசியல் களத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கப்பெற்று ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பங்குனி மாதம் 24ஆம் தேதி கடகராசிக்கு செல்லும் செவ்வாய் அங்கே நீச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாரு. மேலும் உங்களுடைய ராசிக்கு 7 மற்றும் 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த செவ்வாய் பகவான். அவர் நீச்சம் பெறும் இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் பிரச்சனை தலை தூக்கும். கொடுக்கல் வாங்குதலில் தடுமாற்றம் ஏற்படும். இடம் பூமி வாங்குவதிலோ விற்பதிலோ சிக்கலோ சிரமங்களோ வரக்கூடும். மன பயம் அதிகரிக்கும். எதிர்மறை சிந்தனைகளை தவிர்க்க வேண்டிய நேரமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புதிய முயற்சிகளில் நீங்கள் ஏதாவது ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் வெற்றி வாகை கண்டிப்பாக உங்களுக்கு தான். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவங்களுக்கு கூட்டாளிகளால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு படிப்பில் கவனம் தேவை. பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமை பலப்படும். நூதன பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் எல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 9, 10. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பண வரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கும். தேவையற்ற செலவுகள் எதுவும் ஏற்படாமல் இருக்க நீங்கள் தேவையில்லாத செலவுகளை குறைச்சிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். நீதிமன்ற வழக்குகளில் சாதகமான பலன் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் உடல் நலனில் மட்டும் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படக்கூடும். மேலும் உரிய சிகிச்சையினால் உடனுக்குடனே சரியாகிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அனுகூலமான சூழ்நிலையே காணப்பட போகுது.
வேறு வேலைக்கு அல்லது வேறு இடத்திற்கு மாற நினைப்பவங்க அதற்கான முயற்சியில் கண்டிப்பாக ஈடுபடலாம். அதாவது இந்த வேலையை விட்டுட்டு வேறு ஏதாவது வேலைக்கு போகலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் இருப்பீங்க அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக அதற்கான முயற்சியை மேற்கொள்ளலாம். அதில் எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு தடையாக இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வியாபாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு சுமாராக தான் இருக்கும். லாபமும் எதிர்பார்த்ததை விட குறைவாகவே கிடைக்கும் அப்படிங்கிறதுனால மனதில் சிறிதளவு சஞ்சலம் உண்டாகும். பணம் கடன் வாங்க வேண்டியதோ கொடுப்பதோ இந்த வாரத்தில் நீங்கள் தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன நிம்மதி கிடைக்கக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமைய போகுது. வேலைக்கு சென்று வரும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 2, 5, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 2, 6, வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுக்கு எதிர்பார்த்த பண உதவி வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பெண்களுக்கு முயற்சிகள் பலன் தரக்கூடிய விஷயமா இருக்கக்கூடும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனின் சஞ்சரிப்பதால் நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வளர்ச்சியில் இருந்து வந்த முட்டுக்கட்டைகள் நீங்க போகுது. மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் அதிகமாக செலுத்துவது நல்லதுங்க. மேலும் இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை 2, 3, 4 பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாமர்த்தியமான பேச்சு கை கொடுக்கும். பணவரத்து அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய வகையில் கண்டிப்பாக இருக்கும். மேலும் வீண் பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க போகுது. மரியாதை அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு பயணங்கள் கைகூடி வரும். திடீர் செலவுகள் உண்டாகக்கூடும். அதனால் பணம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. மேலும் ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா தொழில் மற்றும் வியாபாரம் சிக்கல்கள் நீங்கி நன்கு நடைபெறும். கூடுதல் லாபம் கிடைக்க போகுது. தொழில் வியாபாரம் விரிவாக்கம் செய்ய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். இன்னும் சிலருக்கு புதிய பதவி கூடுதல் பொறுப்புகளும் கிடைக்கலாம். மேலும் மிருகசீரிஷம் 1 மற்றும் 2ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்படும். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மத்தியில் மதிப்பு உயரக்கூடும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலமாக சந்தோஷம் பிறக்கும். மேலும் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக இந்த காலகட்டத்தில் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாட்களில் வாராகி அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வர செல்வம் சேரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் ரிஷபராசியை சேர்ந்தவங்க அனைவருக்குமே இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான மாற்றங்களெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்து தெரிஞ்சிருப்போம். இந்த பதிவில் சொல்ல இருக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுமே இந்த ரிஷபராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.